அது ஒரு அழகிய காடு அந்த காட்டில் கெட்ட சுபாவம் உள்ள ஒன்று வசித்து வந்தது அந்த காட்டின் நடுவில் ஒரு நீரோடை இருந்தது அந்த தேளுக்கு இக்கரையிலிருந்து அக்கரைக்கு போக வேண்டி இருந்தது அக்கரைக்கு போவதற்காக அந்த நீரோடையில் இருக்கும் பெரிய மீன்கள் நண்டு ஆமை போன்றவைகளிடம் தேள் உதவி கேட்டது ஆனால் அந்த பொல்லாத தேள் தம்மை கொட்டிவிடும் என்று அவை மறுத்து விட்டன எப்படி நீரோடையை கடப்பது என்று தேள் யோசித்து கொண்டிருந்த அந்த நீரோடையில் தவளை ஒன்று வந்து கொண்டிருந்தது தவளையை கண்ட தேள் தவளையாரே நான் அக்கறைக்கு செல்ல வேண்டும் என்னை அங்கு கொண்டு போய் விட்டு விடுவீரா என்று கேட்டது நானும் அக்கறைக்குத்தான் போகிறேன் என் முதுகில் ஏறிக்கொள் உம்மை நான் அக்கறையில் விட்டு விடுகிறேன் என்றது தவளை தேளும் தவளையின் முதுகில் ஏறிக்கொண்டது தவளை நீரில் நீந்தி செல்ல ஆரம்பித்தது சிறிது தூரம் தான் தவளை சென்றிருக்கும் தேளுக்கு ஒரு யோசனை வந்தது நான் பல பேரை கொட்டியிருக்கின்றேன் அவர்கள் வெளியால் துடித்ததையும் பார்த்திருக்கிறேன் ஆனால் நான் ஒரு நாளும் தவளையை கொட்டவில்லை இந்த தவளையை கொட்டினால் எப்படி துடிக்கும் இதை விட்டால் வேறு சந்தர்ப்பம் கிடைக்காது என்று தவளையை கொட்டி பார்க்க நினைத்தது தேள் தவளையின் முதுகில் கொட்டியது ஆனால் தவளை பேசாமல் போய்கொண்டிருந்தது தேள் தவளையை பார்த்து தவளையாரே உமது உடம்பில் வெளியே வருவதில்லையா என்று கேட்டது தேளின் கெட்ட எண்ணத்தை புரிந்து கொண்ட தவளை எனது முதுகு வளவளப்பானது அதனால் தான் எனக்கு அந்த இடத்தில் வலியே வருவதில்லை என்று சொன்னது ஆனால் எனது கழுத்து பக்கம் மென்மையாக இருக்கும் இதில் தான் எனக்கு வலிகள் காயங்கள் ஏற்படும் என்று சொன்னது தவளை ஓஹோ அப்படியா என்று கேட்ட தேள் மெதுவாக தவளையின் கழுத்து பகுதியை நோக்கி சென்றது கழுத்திலிருந்து தலை பகுதிக்கு சென்ற தேள் தவளையை கொட்ட ஆரம்பித்தது தேள் கொட்ட வருவதை அறிந்த தவளை தலையை தண்ணீருக்குள் இழுத்து தேள் நீரோடையில் விழுந்து விட்டது தனக்கு உதவி செய்த தவளைக்கு கேடு விளைவிக்க நினைத்த தேள் தண்ணீரில் மூழ்கி இறந்தது தவளை கரையை நோக்கி நீந்தி சென்றது இந்த கதையின் நீதி ஒருவர் எவ்வித பலனும் எதிர்பாராமல் எமக்கு உதவி செய்தாராயின் அவரின் உதவியை நாம் இம் வாழ்நாளில் என்றுமே மறந்து விடலாகாது அவருக்கு நன்றியுடையவராக இருத்தல் வேண்டும் இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க